இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, அறுவடையோ மிகுதி, வேலையாட்களோ குறைவு. ஆகையால் தமது அறுவடைக்கு தேவையான வேலையாட்களை அனுப்பும்படி அறுவடையின் உரிமையாளர்களை மன்றாடுங்கள். புறப்பட்டு போங்கள், இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது என்பதை அறிந்து கொள்ளுங்கள் எனச் சொல்லுங்கள் என்று இறைவார்த்தையை இன்றைய வாசகத்தில் வாசிக்கிறேனே. உமக்காக ஊழியம் செய்ய, உம்முடைய நற்செய்தியை பறைசாற்ற இன்னும் அதிகமான பணியாளர்கள் உம்முடைய போதனைகளை மக்களுக்கு எடுத்துச் சொல்வதற்காக இந்நேரத்தில் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, எம் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைத்த நீர் உம்முடைய பணியை செய்வதற்கு ஏதுவான ஆட்களை நீரே பெயர் சொல்லி அழைத்தருளும். உம்முடைய அழைத்தலை புரிந்து கொள்ள, அதை ஏற்று உம் பின்னே செல்ல எமக்கு ஞானத்தையும் தேவையான அருளையும் பொழிந்தருளும். உம்முடைய முழு நேர பணியாளனாக என்னை மாற்றும். இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது என்பதை உணர்ந்தவனாய் நேரத்தை கடத்தாமல் விரைவில் உம்முடைய பாதையில் பயணிக்கும் ஆற்றலை தர வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.